கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 9வது சங்கீதம் 1வது வசனம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய வாழ்க்கையில் முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்க நம்மை ஒப்பு கொடுக்கணும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகள் கர்த்தர் தங்களுடைய வாழ்க்கையில் செய்த, செய்து கொண்டிருக்கிற, செய்கிற, செய்திருக்கிற எல்லா அதிசயங்களையும் மற்றவர்களுக்கு சாட்சியாக சொல்லுவார்கள். அல்லேலூயா. முழு இருதயத்தோடு துதிக்காத கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயமும் நடக்காது. சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 9:1 தெளிவா சொல்லியிருக்கிறார், கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். நான் முழு இருதயத்தோடும் கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தருடைய அதிசயங்கள் அநேகம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். அந்த அதிசயங்களை எல்லாம் மற்றவர்களுக்கு நாம் விவரித்து காண்பிக்கும்படியான வல்லமை அனுப்பி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் முழு இருதயத்தோடும் கர்த்தரை துதிக்க உங்களை ஒப்பு கொடுங்க. முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு கர்த்தரை துதிக்க உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த அதிசயங்களை எல்லாம் நீங்கள் மற்றவர்களுக்கு விவரித்து சொல்லும்படி, விவரித்து காண்பிக்கும்படி அநேக அதிசயங்களை செய்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து அதே சங்கீதம் 9:9 சொல்லப்பட்டிருக்கு, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிறுமை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், சிறுமைப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கர்த்தரை நமக்கு அடைக்கலமாக வைத்துக் கொள்ளுவோம். சிறுமைப்பட்டவர்களை கைவிடுகிற தேவன் அல்ல அவர். சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். எப்படிப்பட்ட சிறுமையில் இருந்தாலும் சரி, முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிற தேவன், உங்கள் வாழ்க்கையில் அடைக்கலமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
அதோடு மாத்திரமல்ல, நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நெருக்கப்படுகிற காலங்களில் கர்த்தர் தான் நமக்கு தஞ்சம். நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கம் வரும்போதெல்லாம் நாம் கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். அவர்தான் நமக்கு தஞ்சம். நாம் நம்புகிற மனிதர்களெல்லாம் நெருக்க வரும்போது நம்மளை கைவிட்டுருவாங்க. இல்லை, என்னால் என் சூழ்நிலை இப்போ உனக்கு உதவி செய்ய முடியலன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் கர்த்தர் ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில என்ன நெருக்கம் வந்தாலும் சரி, கர்த்தர் நமக்கு தஞ்சமாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எதை குறித்தும் கலங்காதபடி கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிப்போம், முழு இருதயத்தோடு ஸ்தோத்திரிப்போம், முழு இருதயத்தோடு அவரை ஆராதிப்போம், முழு இருதயத்தோடு அவருக்கு பிரியமா நடப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்து சிறுமைப்பட்ட நமக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். நெருக்கப்படுகிற காலங்களில், நெருக்கப்படுகிற நாட்களில் நமக்கு கர்த்தர் தஞ்சமாய் இருக்கிறார். அடுத்து 10வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் கைவிடுகிற தேவன் அல்ல. நாம் அவரை தேடும் போது அவர் நம்மை கைவிடவே மாட்டார். ஆகவே அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரையே நம்பி இருப்பார்களாம். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் விலையேற பெற்ற அவருடைய நாமத்தை நம்முடைய வாழ்க்கையில் அறிந்திருக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அறிந்திருக்கிற ஒரு கிருபை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லா நேரங்களிலும், எல்லா காலங்களிலும், எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் கர்த்தரையே நம்பி வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை செழிப்புள்ள வாழ்க்கையாக மாற்றுவார். ஆவிக்குரிய ரீதியிலும் உலக பிரகாரங்களிலும் செழிப்பான ஆசீர்வாதத்தினால், செழிப்பான நன்மையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை ஒவ்வொரு நாளும் தேடுங்க. அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஆகவே நாம் அவரை தேடி அவருடைய ஆசீர்வாதத்தினால் நாம் நிரப்பப்படுவோம். முழு இருதயத்தோடு அவரை துதித்து அவருடைய நன்மையினால் நிரப்பப்படுவோம். சிறுமைப்படுகிறவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். நெருக்கப்படுகிற காலங்களில் கர்த்தர் நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் முழு இருதயத்தோடு கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து அவரை தேடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பெரிய கிருபையினால் நிரப்பும். இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு சொன்ன இந்த வேத வசனத்தின்படியான நல்ல அனுபவங்கள், பக்குவங்களை கிருபையாக தந்து ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கும் போது நீர் எங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறீர். அந்த அதிசயங்களெல்லாம் மற்றவர்களுக்கு விவரிக்கிற கிருபை எங்களுக்கு தருகிற தேவனாயிருக்கிறீர். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவனுக்கு நீர் அடைக்கலமான தேவனாயிருக்கிறீர். நெருக்கப்படுகிற காலங்களில் நீரே தஞ்சமாயிருக்கிறீர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பி இருப்பார்கள் என்ற வேத வசனத்தின்படி இந்த அனுபவங்கள், பக்குவங்கள், கிருபைகள் எல்லாம் எங்களை எல்லாருக்கும் தந்து கிருபையாக நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லாவித நன்மைகளினால் நிரப்ப ஆசீர்வதியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.